எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போது நம்ம வந்து படுவர்மம் பன்னெண்டு அதை பற்றி பார்ப்போம். படுவர்மம் பன்னெண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக. முதல் வர்மம் பார்த்தீங்கன்னா திலர்த கால வர்மம். இந்த திலர்த கால வர்மம்ன்றது நெத்தியில் இரு புருவ மத்தியில் பொட்டு வைக்கிற இடத்துல இருக்குது. கால் மாத்திரைக்கு மேலே தாக்குனா கண் இருண்டுடும், நொடியில் மயக்கம் வரும், வாய் புழக்கும், மூச்சு சீராக வராது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுனாக்கா இதுக்கு வர்ம வளம் செய்யணும். அதுக்கு வைத்தியம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா உங்களுடைய கட்டை விரலை புருவ மத்தியில் வச்சு லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்து ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு இந்த எண்ணிக்கை அப்படின்னா ஒம்பது தடவை சுற்றணும். இல்லைன்னா பதினெட்டு தடவை சுற்றலாம். இன்னும் கொஞ்சம் அதிகமான இருபத்தேழு வாட்டி சுற்றலாம். இதுதான் ஒன்பது பதினெட்டு இருபத்தேழுன்ற கணக்கு. இப்படி நீங்கள் சுற்றும்போது அவங்க வந்து பழைய நிலைக்கு வருவாங்க. உடல் வளர்ச்சி மன வளர்ச்சி கூறும். காக்கா வலிப்பு இருந்தாலும் சரியாகும். பிட்யூட்ரி சுரப்பி தூண்டப்படுறதால மயக்கம் தெளிஞ்சு நினைவாற்றல் பெருகும். கோமா ஸ்டேஜில் இருக்கவங்க கூட நினைவு கொண்டு வரலாம். சர்க்கரை வியாதி அளவு கொண்டு போகாது. கண் மூக்கு தொல்லைங்கள்லாம் இருந்தால் சரியாகும். ஆஸ்துமா வராமல் இருக்கிறது துணை புரியுது. இது வந்து நான் இதெல்லாம் வந்து திலர்த கால வர்மத்துக்கான பலன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நட்சத்திர கால வர்மம். இந்த நட்சத்திர காலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புருவம் முடிகிற இடத்துல, இரண்டு பக்கமும் புருவம் வலது பக்கம் இடது பக்கம் முடியுது இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா வீரவர்மம், பொட்டு வர்மம், முருகன் வர்மம். இது வந்து ரெண்டு கண்ணுக்கும் கடைசியில் அந்த பள்ளம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு நாடி துடிப்பு தெரியும். அதான் அந்த புருவம் இறங்குற இடத்துல கை வச்சு பார்த்திங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும். அந்த இடத்துல தொட்டு பார்த்தா ஒரு நாடி துடிப்பு தெரியும். அந்த இடத்துல வந்து அடித்தாக்கா காது செவிடாகும், உடம்பு வேர்க்கும், வாயில் ஜ இது நீர் வடியும். அதனால் அந்த மாதிரி யாராக்கா பிரச்சனை இருந்ததுன்னா இதை வந்து நீங்கள் வைத்தியம் பண்ணணும். எப்படி வைத்தியம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, வ வர்ம வளம். வர்ம வளம்னா உங்கள் விரலை வச்சு வலது பக்கம் மினிமம் ஒம்பது வாட்டி, அது பதினெட்டு இருபத்தேழு இந்த கணக்கு வச்சு செய்யலாம். கண் குறைபாடுகள் இருந்தால் சரியாகும். பார்வை நரம்பு, கபால நரம்பு செயல்படும். காது தொல்லை இருந்தால் சரியாகும். தாங்க முடியாத ஒற்றை தலைவலி இருந்தாலும் இரட்டை தலைவலி இருந்தால் சரியாகும். தூக்கமின்மை சரியாகும். பல்வலி, மஞ்சள் காமாலை இதெல்லாம் சரியாகும். இதெல்லாம் வந்து அந்த புள்ளியில் கட்டை விரலை வச்சு நீங்கள் வர்ம வளம் செய்யணும், அப்போ இது சரியாகும். அடுத்தது மூணாவது செவிக்குத்தி கால வர்மம். இது வந்து நம்ம காதுக்கு பின்னாடி இருக்கிற பள்ளம், அந்த இடத்துல தான் வந்து இந்த செவிக்குத்தி வர்மம் இருக்குது.
அந்த இடத்துல நீங்கள் வர்ம வளம் பண்ணிங்கனாக்கா அந்த செவிக்குத்தி காலத்தில் ஏற்பட்ட அத்தனை பாதிப்புகளும் சரியாகும். ஜலதோஷம் சரியாகும். முகவாதம், வாக்கா காக்கா வலிப்பு, தலைவலி, நரம்பு நோய், மயக்கம் இதெல்லாம் சரியாகும். நாலு பார்த்திங்கன்னா பிடரி காலம். நாலு வந்து பிடரி கால வர்மம். இதுக்கு இன்னொரு பேர் வந்து பேன்குழி வர்மம், நெட்டி வர்மம், புலதி வர்மம் இப்படிலாம் இருக்குது. இந்த இடத்துல வர்ம வளம் செஞ்சிங்கன்னா மேலே சொல்லி இருக்கிற வியாதியெல்லாம் சரியாகும். கண் சம்பந்தப்பட்ட நோய் சரியாகும். மனசை ஒருநிலைப்படுத்த முடியும். மனசுதை நோய் சரியாகும். கழுத்து நோய் சரியாகும். நரம்பு நோயும் சரியாகும். இதுக்கு நீங்கள் வர்ம வளம் பண்ணணும். கையை வலது கையை வச்சு மினிமம் ஒன்பது வாட்டி, இல்லைன்னா ப பதினெட்டு, இருபத்தி இந்த கணக்கு. அடுத்தது உறக்க கால வர்மம். இந்த உறக்க கால வர்மம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நித்திரை கால வர்மம், குரட்டை வர்மம், உண்டிருக்கு வர்மம் நிறைய பேருக்கு. இந்த நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சிங்கன்னா நம்ம கிருதாக்கு கீழே ஒரு பள்ளம் இருக்கும் தாடையில், அந்த இடத்த தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு துடிப்பு இருக்கும். அந்த இடம்தான் வந்து உறக்க கால வர்மம். இதுவும் வந்து ஒரு ஆபத்தான இது. இந்த இந்த இடத்துல நீங்கள் இந்த வலது இந்த க கட்டை வரலை வச்சு சுற்றுனீங்கன்னா அதில் ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா தொண்டைக்குழி வர்மம். இந்த தொண்டைக்குழி வர்மம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்டையில் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் அடிபட்டதுன்னா தொண்டை அடைக்கும், மூச்சு முட்டும். இந்த இடத்துல வர்ம வளம் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். நுரையீரலில் இருக்க சளியெல்லாம் வெளியே வரும். அடுத்தது ஏழு நேரு வர்மம். நேர் வர்மம் வேறு பேர் வந்து நேரு வர்மம், கூம்பு வர்மம், நடுக்குழி வர்மம், குழி வர்மம்னு வேறு வேறு பேர்லாம் இது. இது நம்ம நெஞ்செலும்பு முடிகிற இடத்துல அந்த ஒரு கூர்மையாக இருக்கும் பாருங்கள், அங்கேருந்து மூணாவது விரல் படுற இடத்துல, அதாவது மூணு விரல் அந்த இடத்துல வச்சிங்கனாக்கா ரெண்டு விரல் தாண்டி மூணாவது படுற இடத்துல தான் அது இருக்குது. இதில் அடிபட்டுனா நெஞ்சு வலிக்கும், சளி தொந்தரவு அதிகமாகும், உடம்பு குளிர்ச்சி ஆகிடும். அதனால் இந்த இடத்துல வர்ம வளம் பண்ணிங்கன்னா அத்தனை பிரச்சனையும் வந்து உங்களுக்கு சரியாகும். இதயம் சார்ந்த நோய்களும் சரியாகும். நெஞ்சு படபடப்பு இருந்தால் சரியாகும். அன் மயக்கம், வாந்தி இதெல்லாம் சரியாகும். எட்டாவது வந்து உரிமைக்கால வர்மம். இந்த உரிமைக்கால வர்மம் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் வந்து பன்றி வர்மம், காக்கை வர்மம் பேர்லாம் இருக்குது. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தொப்புலேருந்து நாலு விரல் மேலே, தொப்புலேருந்து நாலு விரல் மேலே அஞ்சாவது விரல் படுற இடம். இதில் தாக்கல் ஏற்பட்டால் மூச்சு வரத்துக்கு சிரமமாகும், நெஞ்சு பிசை போல் வலியெல்லாம் இருக்கும். இந்த இடத்துல வர்ம வளம் பண்ணிங்கன்னா மேலே இருக்க அந்த நோயெல்லாம் சரியாகும். வர்ம வளம்லாம் சொல்லிட்டேன். அதை மினிமம் ஒம்பது வாட்டி வலது பக்கம் சுற்றணும், பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த கணக்கை வச்சு சுற்றணும். அடுத்தது அடப்ப காலம். அடப்ப காலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்குளில், அதாவது அக்குளுக்கும் இந்த நம்மளுடைய அதாவது அக்குலேருந்து நேராக ஒரு கோடு போட்டு முளைக்காம்புலேருந்து ஒரு கோடும் போட்டால் அது இணையிற இடம் தான் அடப்பு காலம். இது இந்த இடத்துல வர்ம வளம் பண்ணிங்கன்னா மூச்சுத்திணறல் சரியாகும், நுரையீரல் பிரச்சனை சரியாகும், காது நோய் சரியாகும், நாக்கு நோய் சரியாகும். அடுத்தது அத்தி சுருக்கி வர்மம். அத்தி சுருக்கி வர்மன்றது நம்ம அடப்ப காலத்துலேருந்து ஒரு நாலு விரல் கீழே, நாலு விரல் கீழே அஞ்சாவது விரல் படுற இடம் அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல தாக்குனா ரொம்ப பிரச்சனைகள்லாம் வரும். அந்த இடத்துல இதேமாரி வர்ம வளம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இந்த பிரச்சனைகளெல்லாம் வந்து சரி பண்ணிக்கலாம். அடுத்தது அத்தி சுருக்கி சிறியது. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அத்தி பெருக்கி பெருசுக்கு கீழே ரெண்டு விரல் அருகில் உள்ளது, மூணாவது விரல் படுற இடத்துல இருக்குது. இதுவும் இரட்டை வர்மம் தான், ரெண்டு பக்கம் இருக்குது, ரெண்டு அக்குன்னு இருக்குது. அத்தி சுருக்கி நேர் கீழே இருக்குது. இந்த இடத்துல அடித்தா அதில் இருக்க பாதிப்புகள்லாம் இதுலேயும் ஏற்படும். இதுலேயும் நீங்கள் வலது பக்கம் சுற்றி, அதாவது ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு கணக்கு வச்சு சுற்றுனீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சரியாகும். அடுத்தது கல்லடை காலம். கல்லடை காலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது பன்னெண்டாவது வருமோ கல்லடை காலம். இதுக்கு இன்னொரு பேர் வந்து உயிர் வருமோ, கல்லடை வருமோ, உடல் சுருக்கி வருமோ, கல்லேரி காலம். இது வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தொப்புலேருந்து நாலு விரல் கீழே, அதாவது தொப்புலேருந்து ஒரு நாலு விரல் கீழே அஞ்சாவது விரல் படுற இடத்துல இருக்குது. தொப்புலேருந்து நாலு விரல் கீழே அஞ்சாவது விரல் படுற இடத்துல இருக்குது. கால் மாத்திரைக்கு மேலே இந்த இடத்துல அடிச்சிங்கன்னா நெஞ்சை பிசை போல் வலி உண்டாகும், மூச்சோறுதல சிரமம் ஏற்படும், உடல் முழுவதும் வியர்க்கும், வயிறு ஊதும், கண்ணு ரெண்டும் மூடிக்கும், மாத்திரை அதிகமான அசாத்தியமாகும். அதனால் இந்த இடத்துல அடிபட்டதுன்னா நீங்கள் வர்ம வளம் செய்யணும். அதாவது அந்த இடத்துல கட்டை விரலை வச்சு வர்ம வளம், வர்ம வளம் ஒம்பது வாட்டி வலது பக்கம் சுற்றுறது, அடுத்தது பதினெட்டு இருபத்தேழு, இது மாதிரி செஞ்சிங்கன்னா ரத்த சோகை சரியாகும், சர்க்கரை நோய் குறையும், உடல் நடுக்கம் சரியாகும், கண் நோய் சரியாகும், தலைவலி, விதவலி, தொடை நரம்பு வலி இதெல்லாம் சரியாகும், நோய் எதிர்ப்பாற்றலும் உண்டாகும், சிறுநீரக கல் கரையும். இவ்வளோ நன்மைகள் வந்து இதில் இருக்குது. நீர் கட்டி குறையும், மாதவிடாய் கோளாறு சரியாகும். இதெல்லாம் பண்ணிங்கனாக்கா இவ்வளோ பலன்கள் இதில் இருக்குது. இப்போது இந்த பன்னெண்டு படுவர்மங்கள் பற்றி சொல்லிட்டேன். இதை வந்து திருப்பி திருப்பி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
இது எல்லாத்துக்கும் வைத்து வந்து படு வலது பக்கம் சுற்றுறது தான். லேசாக அழுத்தம் கொடுத்து ஒம்பது வாட்டி சுற்றணும். அடுத்து பதினெட்டு வாட்டி சுற்றணும். அதுக்கப்புறம் வந்து இருபத்தேழு வாட்டி சுற்றணும். இந்த கணக்கு வச்சு தான் வந்து ஒவ்வொரு வர்மத்துலேயும் நீங்கள் சுற்றணும். இப்படி சுற்றினீங்கனாங்க உங்களுக்கு வந்து உடம்பு வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு இந்த வர்ம வளம் அப்படின்றத மறக்காதீங்க. எந்தெந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல விரலை வச்சு ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு இந்த கணக்கு வச்சு நீங்கள் வர்ம வளம் செஞ்சு உங்கள் பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.